வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள், அன்பான உறவுகள் அனைவரும் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி சொல்ல போகிற விடயத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணி நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எப்படின்னு கேட்டால், இந்த வலைத்தளத்தின் ஊடாக பல விஷயங்கள் நமக்கு அறிய வருகின்றது. களவு களவெடுக்கிறது, பொய் சொல்கிறது, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இப்போ க கடந்த காலத்தில் ஒரு வீடியோவை நீங்கள் கண்டிருப்பீங்க. எப்படின்னு கேட்டால், அந்த சகோதரி உள்ளாடைகளெல்லாம் எடுத்து காட்டி இது அப்படி இப்படி வளையல் வளையலை காட்டி அந்த மாதிரி ஒரு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சகோதரி வந்து இந்தியாவை சேர்ந்த சகோதரின்னு. அதே மாதிரி நேற்றைய தினம் ஒன்று கண்டேன், பிலிப்பீன் சகோதரி அப்படி கண்டிருக்காங்கன்ட்டு. அப்படி தான் ஒரு எல்லாத்தையும் பார்த்து அந்த பாபா வந்து எல்லாத்தையும் காட்டுறாரு, இந்த சல்லி இப்படி எடுத்திருக்கு இப்படி எடுத்திருக்குன்ட்டு. அப்போ ரொம்ப கவலைக்குரியது. உங்களுக்கு தெரியுமா, இந்த புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் நிவரதி மார்க்க தர்ஷனை தர்ஷனை இந்த பாருங்கள், இதில் வந்து இந்த பீரோவில் வந்து இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னு கேட்டால், මැද පෙරදිග රටවල් නීති පිළිබඳව නීතිය පිළිබඳව ඔබ දැනග දැනගන්න යුතුද යුතු දෙය. එතකොට මරණ මරණ දඬුවම්, මිනිමරුවන්ට මරණ දඬුවම් සෞදි අරාබියේ සිර දඬුවම වෙනත් මැද මැද පෙරදිගත් රටවල් වලත් හොඳද? සොරකම් කලව எடுக்கிறது வந்து අත කැපීම සෞදි අරාබියේ සිර දඬුවම් ஆகுது. சரியா? ස්ත්‍රී දූෂණය, அதாவது ஒரு கற்பழிப்பு சம்பவத்துக்கு අරාබි ජාතිකයෙක් විසින් දූෂණය කළේ නම් ඔහුට මරණ දඬුවම. சரியா? இந்த மாதிரியான විවාහ නොවි ලිංගික සම්බන්ධතාවෙන් පැවතීම සිර දඬුවම් නම සේවා ආයතනය වගකීම ගත්තොත් ඔවුන් නිදහස් කරන නිදහස් කරයි. මැද පෙරදිග රටවල් වල සෞදි අරාබියේවි කාන්තාවන්ට ගල් ගසා මරා දැමීම පිරිමියාට කසපාරක් அந்த மாதிரிக்கு கை வெட்டுறது, கா கழுத்தை அறுக்கிறது, எனக்கு சொன்னாலே பயமாக இருக்கும்.
நான் நான் வந்து முன்னையெல்லாம் எனக்கு இந்த அரபி நாடுகள், நான் ஆங்கில நாட்டில் இருந்ததுனால, சிங்கப்பூரில் இருந்ததுனால எனக்கு இந்த மற்ற நாடுகள் பயம். ஆனால் எனக்கு கடவுள் கொடுத்த வரமோ தெரியாது, நான் இருக்கிற வீடெல்லாம் நல்ல அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ தூரத்துக்கு நல்ல வீ நல்ல இடங்கள் எங்களுடைய வீடுகள் மாதிரி. ஸோ இந்த மாதிரியான களவெடுக்கிறதுக்கு, பொய் சொல்கிறதுக்கு, இந்த மாதிரி கையை வெட்டுறது, கற்பழிப்புக்கு சம்பவத்துக்கிட்டுக்கெல்லாம் கல்லடிச்சு கொள்றதுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சொல்லி தான் கொண்டு வர்றாங்க நம்மளை. ஆனாலும் பாருங்கள், நம்மளுடைய சகோதரிகள் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் கேள்விப்பட்டீங்க தானே, அந்த சல்லி பெட்டியை உடைக்கிறதுக்கு ஒரு சகோதரி, ஆ சல்லி பெட்டியை சகோதரியை சல்லி பெட்டி இருக்குது, டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி இந்த சவுக்காரத்துலேயே நம்ம வச்சு அந்த சாவியை கொண்டு போய் கொடுக்குறாங்க, இது எப்படி சரி வெட்டிக்கிட்டு வாங்கண்டு. அந்த சகோதரரும் ஸ்ரீலங்கா, அவருக்கு சொல்லியிருக்கலாம், சகோதரிகளே இந்த மாதிரி செய்யாதீங்க, இந்த உங்களுடைய வா பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரச்சனை, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, என்ன மாதிரி நடந்தால் உங்களுடைய லைஃபே போயிடும் அப்படின்ட்டு அவர் சொல்லி கொடுக்காம அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கிட்டார். ஆமாம் அப்பா கணக்கு என்னத்த நான் வெட்டி தாரேன், கொண்டாந்து சாவியை வெட்டி தாரேன். அப்போ அவரும் கேட்குறாரு, எனக்கும் கொஞ்சம் தாங்க சரியா, எனக்கும் கஷ்டமாக இருக்குது வீட்டில், நம்மளும் செட்டில் ஆகிடலாம்ல அப்படின்னு அவரெல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாம் அறிஞ்சு கிரிஞ்சிட்டு எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் காட்டி கொடுத்துட்டார் அவர். அதுவும் ஸ்ரீலங்கா தான், ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா சகோதரர் ஸ்ரீலங்கா சகோதரியை காட்டி கொடுத்துட்டாரு. எப்படி இருக்குது வந்தனே ம் அந்த மாதிரிக்கு சரி. அப்போ அவ்வளோ எவ்வளோ பெரிய தவறுன்னு பாருங்கள், அந்த சவுக்காரத்தில் வச்சு அதை கொண்டு போய் வெட்ட சொல்லிட்டு கொடுத்தது, ஆ அதை எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ இவ்வளோ இந்த நாட்டுகளில் வந்து இவ்வளோ சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது, இந்த மாதிரியெல்லாம் பெரிய பெரிய சட்டங்கள் இருக்குது, கல்லடிச்சு கொள்வது, கையை வெட்டி கொள்வது, கழுத்தை வெட்டுறது, இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இந்த பீரோ இதில் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் இருந்தும் கூட அப்போ பாருங்கள், அந்த சல்லி சேப்பை திறக்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சு கடைசியில் பிடிச்சி கொடுத்துட்டாரு. அந்த நம்மளுடைய இலங்கை டிரைவரே தான் பிடிச்சி கொடுத்துட்டாரு. அப்போ நேற்று முந்த நாள் நீங்கள் கண்டீங்க ஒரு சகோதரியை அந்த மாதிரிக்கு பிடிச்சாங்க. ம் பிலிப்பின் பிள்ளைய ஒன்று பிடிச்சிருக்கிறாங்க, சகோதரியை பிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு மற்றவங்கள பற்றி நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளை பற்றி நம்ம நம்மளுடைய நாடு வந்து கலாச்சாரமான நாடு, அதே மாதிரி நாங்கள் கலாச்சாரமாக இருக்கணும். நாம் என்ன சரி இன்றைக்கி கூட இன்றைக்கி நீங்கள் சர்ஃபானுடைய செய்திகளில் பார்க்கலாம், அவருடைய செய்திகளில் அதை அப்படியே கட் பண்ணி போட்டிருக்காரு. எல்லாம் அப்படியே வச்சு காட்டுறாங்க. சல்லி வலை, இந்த காப்பு களவெடுத்தது, உடுப்பு, வெஸ்லின் அதை கூட களவெடுத்து வச்சதெல்லாம் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி ஆகும்போது உங்களுடைய முகத்தை கா இதாக இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் நம்மளுடைய நாட்டை நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறீங்களா? நமது நாட்டை நேசிக்கிறீங்களா? நான் என் நான் லவ் என்னுடைய நான் என்னுடைய நாடை வந்து நான் அப்படி நேசிக்கிறேன். நம்மளுடைய நாடு மாதிரி எந்த உலகத்தில் எங்கே போனாலும் அந்த அழகையும் அருமையும் அந்த ப- பசும்புல்லையும் காண முடியாது. பல நாட்டுகளுக்கு நானும் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு என்னுடைய நாடு மாதிரி, நம்மளுடைய இலங்கை நாடு மாதிரி எங்கேயும் காண முடியாது. ஸோ நம்மளுடைய நாட்டுக்கு நம்ம செய்கிற இந்த ஒவ்வொரு ஆஹ், இந்த பிரச்சனைகளுக்கும் நம்மளுடைய நாடு பாதிக்கப்படுது. நாடு நாடு வந்து ஆ, சிலானி அதை சவிய ஹராமி அப்படின்னு அந்த சொல்கிறாங்க. அந்த அரபியில் சொல்கிறாங்க. அதை சிலானி சவ்வியா, அதை தாப் ஆக்கோத், அதை ஃபுலூஸ் மாஷால்லா, அதை ஆக்கோத், அதை வெஸ்லின் ஆக்கோத் அப்படின்ட்டு அந்த பாபா வந்து அதை வீடியோ பண்ணி சொல்கிறாரு. ஸோ இதில் நீங்கள் மட்டும் பாதிக்கலை, நமது நாடு அப்படியே பாதிக்கப்படுது. நாடுக்கு ரொம்ப வெக்கம். அது நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, சொல்கிறோம், ஒரு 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 கதைக்கு சொல்கிறோம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம், உப்பு கொச்சிக்காய் சோறு தின்னாலும் அடுத்தவங்களுக்கு கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம உப்பு ரசமும் சோறும் சாப்பிட்டாலும் கூட அடுத்தவங்களோட பொருட்கள் வந்து நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம நமக்கு கிடைச்சது தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஒரு வருஷத்தில் நம்மளால் முடியாதுன்னு போனால் அடுத்த வருஷம் பார்ப்போம், அதுக்கு அடுத்த வருஷம் பார்ப்போம். நம்மளுக்கு ஒரு செயின் செஞ்சு போடுறதுக்கு நம்மளால் முடியலைன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம், கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். நான்லாம் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து தான் நான் ஒவ்வொரு சாமான்களையும் செய்கிறேன். சரியா? ஸோ ஆகையால் நம்மளுடைய நாட்டுக்கு அவமானத்தை கொண்டு வராமல் சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஈடுபடாதீங்க. உங்களுடைய லைஃபுக்கு ஆபத்து, உங்களோட உயிருக்கு ஆபத்து. சரியா? உங்களுடைய உயிருக்கு க ஆபத்து. சில நேரம் ஒரு அவங்க அடித்தோ இல்லை ஏதாவது இல்லை ஒன்றில் வீசி அடித்தோ என்னமோ அது கோபத்தில் செஞ்சிட்டா நம்மளுடைய உயிர் பட்டுன்னு போயிடும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவானவங்க இல்லை, ரொம்ப சாஃப்ட்னஸான ஒரு சின்ன சின்ன உட உடம்புகள் நம்மளுடையது, அவங்க மாதிரி இல்லை. ஸோ அதனால் ஒரு பிடிச்சி ஒரு தள்ளி ஒரு செவுத்துல அடித்தாலும் நம்ம செத்து போயிடுவோம். உங்களுடைய பிள்ளைகளை நினைங்க, உங்களோட குடும்பத்தை நினைங்க, உங்களோட தாய் தகப்பனை நினைங்க. ஆகையால் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தவறான விடயங்கள் தவறான காரியங்கள் செய்ய மாட்டீங்க. ஆகையால் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், தயவு செய்து எல்லாம் ஆசை இருக்குது, கவுன் போடணும் ஆசை இருக்குது, சப்பாத்து போடணும் ஆசை இருக்குது, அந்த சாப்பாடு சாப்பிடணும், இந்த சாப்பாடு சாப்பிடணும், எனக்கு தோடு ஒன்று எடுக்கணும், செயின் செயின் இல்லை செயின் ஒன்று எடுக்கணும், அதுக்கப்புறம் காப்பு ஒன்று எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம். யாரும் நம்ம தங்க சாமான் போடலைன்னு சொன்னால் யாரும் பார்க்கல பார்க்க மாட்டாங்க, அது பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. நம்ம எவ்வளோ மான ஈனத்தோடு நம்ம வாழ்கிறோமோ அதுதான் முக்கியம். எவ்வளவோ அழகாக இருக்க வாழ்க்கையை கொண்டு போகிறோமோ அதுதான் முக்கியம். ஆகையால் எனது அன்பான சகோதரிகளே, தயவு செய்து இந்த மாதிரியான விடயங்களை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க. இந்த எம்ப்ளாயர்கிட்ட ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க. மிக்க மிக தண்டி தண்டிக்கப்படுவீர்கள், ரொம்ப தண்டிக்கப்படுவீங்க ஏதாவது செய்துட்டீங்கண்டா. இது எல்லாத்துக்கும் இல்லை, இது ஒரு விழிப்புணர்வாகத்தான் சொல்கிறேன். எல்லா சகோதரிகளும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்ண்டு. ஏன்னு கேட்டால் எமது நாட்டு, எமது சகோதரிகள், எமது மக்கள் ஒரே நாட்டுடைய நால நான் எல்லாருக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வணக்கம் எல்லாருக்கும், சரியா? Thank you so much பிள்ளைகள். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க பிள்ளைகளை. ஒரு நாள் எல்லாம் சரி வந்துடும். Okay, thank you.